நிச்சயமா பழைய வாகனம்ல விலை தளம்பல்கள் ஏற்படாது, அதே அளவில் தான் போய்கிட்டு இருக்கும். எங்களுக்கு புது வாகன விலை கூடுனா பழைய வாகனம் விலை கூடும் அப்படின்ற ஒரு அவங்களுக்கு ஒரு எண்ணம்.
சுண்டைக்காய் கால் பணம், சுமை கூலி முக்கால் பணம். அதாவது பழைய காரை வேண்டது வந்து
சாதாரண டீசல் வந்து நல்லா வேலை செய்யும். அபவ் 18 வேலை செய்யும், 18க்கு மேலே வேலை செய்யும்.
நம்ம ஏன் சில விலைக்கு விற்கிறோம்னா அவங்க சில காருன்னு வாங்கணும் அப்படின்னு நோக்கத்தை தான் பழைய கார் வித்துக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி புது கார்லாம் முழு விலையும் 8 லட்சம் ரூபா.
அட அப்ப செகண்ட் ஹேண்ட் பைக் பண்ற மாதிரி பண்ணிட்டு போயிடலாம்.
பைக் இப்படித்தானே. ஒட்டோ கியர் 2000 2003 மாடல், 2000 ஆண்டு வந்த மாடல், 2003 பதிவு.
JI 5200 இலக்கமுடைய மிட்சுபிஷி pajero.
பழைய காரில் வந்து இன்ஜின்லாம் புதுசு, ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வேண்டிய மாதிரி இருக்குது. ஒரு நல்ல கார். இப்போ இது இப்படி தானே பாலா என்ன. ஸோ இப்போ முதியோருக்கு முந்தைய ஒரு மவுஸ் இருந்துச்சு, பழைய கார்னு ஒரு மவுஸ் இருந்துச்சு. இப்போ வந்து DA64 Suzuki 2015 Maruti 800 அப்படின்ற சின்ன கார், நல்ல பெட்ரோல் செய்யக்கூடிய கார். நீங்கள் வாகனம் வாங்குவீங்க, உங்களுக்கு இருக்கும் கண்டியோ கொழும்புல நான் வந்து உங்களுக்கு வந்து.
வணக்கம் என் மக்களே, நான் jaffnabala. நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல இருபாலையில எஸ்எஸ் கார் சேல்ல. பாத்தீங்கன்னா இரண்டாம் மாதம் வாகன இறக்குமதின்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் அறிவிச்சிருந்துச்சு. பாத்தீங்கன்னா இரண்டாம் மாதம் வந்து முடியும் தருவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இன்றைக்கு 20ஆம் தேதி, இன்னும் ஒரு வாரத்துல வந்து இந்த மாதமும் முடிய போகுது. இப்ப வாகனங்களோட விலை எப்படி இருக்குன்னு சொல்லலாம். வாங்கோ காணிக்குள்ள போலாம். ஆறாவது இந்த சேனலுக்கு புதுசா வந்திருந்தா உங்களுக்கு வாகன வீடியோக்கள் பிடிக்குமெண்டா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்கள் தெரிவிங்க மறக்காம. வணக்கம் வேணா.
ஹலோ Bala நாளைக்கு சும்மா இருக்கீங்க?
எப்படிங்க நீண்ட காலத்துக்கு பிறகு எப்படி இந்தியாலாம் போயிருந்தீங்க எப்படி?
ஆமா பாலா, எனக்கு கொஞ்சம் அந்த ஒரு கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு. இதை போயிட்டு செஞ்சுருக்கேன். அந்த ஒரு என்ன சிவனால சரி வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே, முன்னேற்றமா இருக்கா? சரிதா இப்போ ஓகே இருக்கா?
சரி வரும் கொஞ்சம். அது கொஞ்சம் பெரிய ஆப்ரேஷன்னால கொஞ்சம் டைம் எடுக்கும்னு சொன்னாங்க. பார்ப்போம், சரி வரும் பாலா, அது பிரச்சனை இல்லை.
சரி
மனிதனுக்கு வந்து நோய்கள் அதெல்லாம் வரத்தான் செய்யும்.
சரி.
எல்லாம் தைரியமாக இருக்கணும், அவ்வளோதான். அப்புறம் எப்படி பாலா உங்களுக்கு இதெல்லாம் எப்படி போகுது
இந்தியான்னு சொன்னாலே முதலாவது நீங்க தமிழ்நாடு சொன்னா கோயில்கள் இருந்த ஊர். உங்களுக்கு கோயில்ல நிறைய ஈடுபாடு இருக்கு. என்ன மாதிரி போனீங்களா?
பாலா? உண்மையிலே வந்து எல்லாம் வந்து நான் வந்து சித்தர்கள் வழிபாடு தானே, நீ எல்லா சித்தர்கள் ஜீவ சமாதி எல்லா இடத்துக்கும் போயிட்டேன். எனக்கு தெரிஞ்ச இடத்துக்குள்ள போனேன். அதை வந்து முதல் முதல் தோணின சிவன் கோயில், என்ன உத்தர மங்கை கோசம், உத்தர கோசமங்கை அப்படின்ற ஒரு கோயில் போனேன். நிறைய கோயில் போனேன் பாலா. எனக்கு திருப்தியாக எல்லா விட மாட்டேன்.
தஞ்சாவூர் பெருங்கோயில், தஞ்சை
சிவன் நானே சிவன் அடியார் மாதிரி ஒருத்தர், சாதாரண சிவன் அடியார்.
அதான் கேட்டேன்.
ஸோ சிவன் கோயில்கள் எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னால் முக்கியமான சிவத்தலங்கள் எல்லாத்துக்கும் போயிட்டு வந்திருக்கிறேன்.
சரி சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் மாதம் வந்து வாகன இறக்குமதியுடைய வாகனங்களோட விலையில வந்து ஒரு தளம்பல் இருக்குது. அது சரியா முடிவு பண்ண முடியல. என்ன
பாலா, இப்போ உண்மையான செய்தி என்னென்ன பாலா, இப்போ நம்ம கூட நாங்கள்லாம் இப்போ அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, நம்மளாம் பெரிய அறிவு இல்லை, ஒன்றாவது மற்றபடி எங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்கள்லாம் நினச்சது வந்து புதுசாக வந்து வாகனம் இறக்குமதி ஆகுனா வந்து வாகனம் விலை குறைய போகுது அப்படின்றத எல்லாத்துக்கும் குறித்து ஒரு வியாபாரி, எனக்கு நான் ஒரு சின்ன வியாபாரி, எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் புதுசாக வந்து பட்ஜெட்டுகளை பார்க்கும்போது சாதாரண பாமர மக்கள்னா இடை அதை என்ன சொல் நடுத்தர மக்களுக்கு வாகனம் வாங்குற அளவுக்கு சூழ்நிலை இல்லாத மாதிரி தான் என்னுடைய பார்வையில் தெரியுது. ஸோ நாங்கள் விற்றதே வந்து நடுத்தர மக்களுக்குள்ள பார்வையில் பெரிய வாகனம் விற்கவே இல்லை நாங்கள். அப்போ எங்களுக்கு அது பெரிய ஒரு பாதிப்பு வராது. இருந்தாலும் பழைய வாகனங்கள் வந்து விலை கூடுமா குறையுமான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் என்னை பொறுத்தவரை நிச்சயமாக பழைய வாகனங்களில் விலை தளம்பல்கள் ஏற்படாது, அதே அளவில் தான் போய்கிட்டு இருக்கும். எங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு வராது. ஆனால் பெரிய பெரிய வியாபாரிகள் வந்து புதுசாக வாகனம் வாங்குறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து புது வாகனம் இந்த 2023 தானே வரப்போகுது, அதுக்கேற்ற மாதிரி புது வாகனத்துக்கு விலை வரும்னு நினைக்கிறோம். பார்ப்போம், எல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும் போல.
வளமே வந்து அவங்களோட ஜாட்ல வந்து வாகனங்கள் நிறைய இருக்கு. இன்றைய பார்த்தா ஒப்பிட்ட அளவுல வாகனம் கொஞ்சம் குறைவா இருக்கு. என்ன காரணம்?
காரணம் போல நம்ம எல்லா வாகனத்தையும் விற்கிறோம். இப்போ விற்கிறோம்னா எங்களுக்கு வந்து எப்படியும் சேல்ஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நாங்கள் வந்து பர்ச்சேஸை நிப்பாட்டியிருக்கோம்.
Right right.
Purchase வந்து என்னென்னா வந்து பழைய வாகனம் வச்சிருக்கவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. விலை கூடுமா, புது வாகனம் விலை கூடுனா பழைய வாகனம் விலை கூடும் அப்படின்ற ஒரு அவங்களுக்கு ஒரு எண்ணம். மற்றபடி விலை குறைஞ்சா கூட அவங்க கொடுக்க மாட்டாங்க. நான் வாங்கின விலையை விட குறைச்சி கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் பர்ச்சேஸை வந்து பெருசாக செய்யாட்டி, ஆனால் ஒரு மக்கள்னா வந்து இப்போ சிலவங்க எனக்கு இப்போ நிறைய பாலா உங்களுக்கு தெரியும், எனக்கு நிறைய பார்வையாளர்கள் இருக்கின்றார்கள். இங்கே எல்லாம் இலங்கையில் உலகம் பூரா உள்ள தமிழர்கள் வந்து எனக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க.
வெளிநாட்டுல ஓடி இருக்கிறேன்.
அதெல்லாம் உங்களை மாதிரி யூடியூபர் முக்கியமாக பாலாக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி நிறைய யூடியூபர்ஸ்னால தான் நான் வந்து இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வந்து ஓரளவு இருக்கிற காரணம் உங்களை மாதிரி யூடியூபர்ஸ். அதனால் என்னுடைய முதல் கண் நன்றியே பாலா மாதிரி எல்லா யூடியூபர்ஸ் தெரிஞ்சுக்கொண்டு, அதே மாதிரி என்னுடைய பார்வையாளர்கள் வந்து எனக்கு கொடுக்குற ஆதரவுனால தான் இந்த அளவு தைரியமாக இருக்கின்றேன். அப்போ என்னன்னா வந்து இனி நான் செய்ய போகிறது என்னென்னா, இப்போ எனக்கிட்ட வாகனங்கள் குறைவாக இருந்தாலும், ஏன்னா இந்த ஒரு மாதம் 2 மாதம் பர்ச்சேசிங் நான் செய்ய போகிறது இல்லை குறவு. ஸோ நீங்கள் வாகனம் வாங்குவீங்க, உங்களுக்கு இருக்கும் கண்டியோ கொழும்புல நான் வந்து உங்களுக்கு வந்து வாங்கி தரலாம். நானே வந்து நான் வருவேன் உங்களோட வந்து. நான் நீங்கள் பார்த்த வாகனமாக இருக்கலாம், நீங்கள் பார்க்காம வாகனங்கள் இருந்தாலும் கண்டியில் வந்து அதே விலைக்கு வாகனம் வாங்கி கொடுக்குற சாத்திய கொடுக்குறதுக்கு. அதனால எங்களுடைய வியாபாரம் குறைய போகிறது சான்சஸ் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து இங்கே இல்லாட்டி கண்டிக்கு போய் வாங்குவீங்க. நான் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, நம்பிக்கை ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு தெரியும், எப்பயுமே உங்கள் மனசில் நிற்கிறவர். ஸோ உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னைய தொடர்பு கொண்டால் கண்டியில் உள்ள சேலுகள்லையோ வீடுகள்லையோ இருக்கிறது நான் ஹோல்சேல் விலைக்கு வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணி தருவேன்.
ரைட், ஓகே. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ 4 கார்களும் ஒரு எவ்ரி வேனும் ஒரு பஜ்ரோம் இருக்கு. ஒன்றையும் என்ன விலைன்னு பார்ப்போம்.
போல இது இன்னைக்கு வந்த கார் பாரா, இன்னைக்கு தான் வேணும் நாங்கள் இங்கே லோக்கல் பர்ச்சேஸில்.
இது என்ன Suzuki
இது வந்து 2006ஆம் மாடல் K800 அப்படின்ற மாடல்,
K800. Okay
Maruti 800 அப்படின்ற சின்ன கார், நல்ல பெட்ரோல் செய்யக்கூடிய கார், KC 9860.
Okay.
So நல்ல பாடி கண்டிஷன் நல்லா இருக்குது. இந்த காரை வந்து நாங்கள் விற்கிற விலை வந்து 17,50,000 தான் சொல்கிறோம்.
இதுக்கு என்ன லீசிங் இல்லாமல் இருக்கா?
லீஸு 12 லட்ச ரூபா எடுக்கலாம்.
12 லட்சம் இருந்தாலும் சரி பண்ணிட்டு போயிடலாம்.
12 லட்ச ரூபா தருவாங்க. 10 லட்சத்துக்கு மேலேயும் நல்ல கஸ்டமர் வந்து 12 லட்ச ரூபா எடுக்கலாம். ஸோ இதுகள் வந்து இன்னைக்கு இல்லை லோ பட்ஜெட் உள்ள கார்கள்.
ஓகே, இது என்ன மாதிரி லிட்டருக்கு எவ்வளோ வேலை செய்யும்?
இது எப்படியுமே வந்து லிட்டருக்கு வந்து நார்மலாக வந்து நானாக வந்து எப்பயுமே வந்து உண்மையை தான் பேச 16க்கு மேலேயும் 18க்கு கீழேயும் தான் வேலை செய்யும் போல. இதுகள் 20 செய்யும் சமயத்தில் ஓட்டுற டிரைவரை பொறுத்து. ஸோ நல்ல கார், அழகான கார்.
எத்தனை ஆண்டு பதிவு பண்ணீங்க?
2006 பிராண்ட் நியூ, 2006, ஆமாம் 2006 பிராண்ட் நியூ.
சரி, KC 9860 இலக்கமுடைய மாருதி susuki800. இதுக்கு இவே சொல்ற விலை வந்து 17,50,000. பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் லீசிங்கும் இருக்குது. ஓகே, நாங்கள் அடுத்த பார்ப்போம்.
லீசிங் எடுக்கலாம், கையில் காசு இல்லை, கையில் ஒரு 10 லட்ச ரூபா மாதிரி லீஸ் எடுக்கலாம்.
ஓகே, ரைட், சரி.
DA64 Suzuki 2015,
பார்த்தீங்கன்னா சுசுகி எவ்ரி ஒன்று நிற்குது. பார்த்தீங்கன்னா சில கலர் PG 5360 இலக்கமுடைய Suzuki Every EA64 model silver colour.
சில்வர் கலர் Suzuki Every DA64ன்ற model ஒன்று இருக்குது. அது ஒன்று இருக்குது 2015 silver colour.
Okay, இதுன்ற விலை என்ன?
தம்பி இது அடிக்கடி போட்டது தான். இனி வந்து வேணா வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து இதை வந்து 55 லட்ச ரூபா தான் சொல்லியிருக்கோம். 54 லட்சத்துக்கு வந்தாலும் கொடுக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது.
என்னன்னு சொன்னா நான் இதை பற்றிய வீடியோக்களை வந்து நான் உங்களுக்கு முழுமையா பதிவு செஞ்சிருக்கேன். அதால வந்து இந்த வாகனங்கள் உங்களுக்கு நான் மேலோட்டமாக காட்டிக்கிட்டு போகிறேன்.
அந்த அம்பாசிடர் இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த அம்பாசிடர். இந்த பழமையை விரும்புறாங்க வந்து இந்த காரை நம்ம விரும்புவாங்க. அம்பாசிடர் இந்தியாவில் நல்ல ஃபேமஸான அம்பாசிடர் கார்.
Bala இந்த கார் வந்து பழைய கார் தான் இருந்தாலும் என்ன முந்தி மாதிரி முதியோர்களை வந்து முதியோர் இல்லத்தை சேர்க்கிற மாதிரி என் காரை யாரும் வாங்குறீங்களா? அது பெரிய கவலையான ஒரு முதியோராக இருக்கு. முதியோர் அல்ல, இவர் சிறியோர் தான் முதியோர் பார்வை கொண்டிருக்கின்றார். ஸோ அப்போ முதியோருக்கு முந்தையோர் மவுசு இருந்துச்சு, பழைய காருன்னு ஒரு மவுசு இருந்துச்சு. இப்போ வந்து முதியோர்களுக்கு வந்து ஏதோ வந்து நம்ம எனக்கு ஒரு பயம் வரும், இப்போ நமக்கும் 54 வயசாகுது அப்படின்ற மாதிரி ஒரு ஆதங்கம். முன்னுக்கு ஒரு முதியோர்களுக்கு முந்தைய ஒரு சந்தோஷம் இருந்துச்சு, முதியோர்களை கண்டா நாங்கள் ஒரு மரியாதை கொடுப்போம் அப்படின்றது இருந்துச்சு. ஏன்னா இப்போ மக்களுக்கு வந்து வேலை பளு, தன்னுடைய பாட்டியோ தாத்தாவோ பார்க்குற அளவுக்கு கூட நேரம் இல்லாத காரணம்னால முதியோர்களுக்கு மேலே அந்நியோன்யம் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பழைய காரங்களுக்கும் அதே பிரச்சனை தான் இருக்குது. அதுகளுக்கு டைம், ஒரு மனிதன் வந்து ஃப்ரீயாக இருப்பாருந்தா தான் ஒருத்தர் வந்து அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு வேலையை செய்வோம். பழைய காரை இது செய்வாங்க, திருத்துவாங்க. ஸோ மக்கள் வேலை பளுனால பழைய வாகனங்கள் போகிறது குறவுனால என்னுடைய வாகனம் கொஞ்சம் நிற்கிது. பாருங்க,
இது வந்து ரன்னிங் கண்டிஷனா ஓடுமா?
Bala நல்ல கார் எடுத்தால் சும்மா அப்படி அப்படி இருக்கும், நல்லா இருக்கும், ஸ்டைலாக ஓடலாம். ஸ்டைலில் வந்து என்ன, பழைய காரில் வந்து இன்ஜின்லாம் புதுசு, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வேண்டிய மாதிரி இருக்குது. ஒரு நல்ல கார். இப்போ இது இப்படி தானே பாலா, என்ன சொல்கிறது வந்து நான் அதை தான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி. இந்த பழைய ஸ்டைல்களில் வந்து ஓடுற அந்த அந்த சொல்லுவாங்க வந்து ஒரு ஸ்டாம்ப் கலெக்ஷன் இருந்துச்சு அந்த காலத்து ஸ்டாம்ப் கலெக்ஷன், முத்திரை தெரியுங்க.
நானும் செலக்ட் பண்ணி முத்துறேன்.
அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்வோம், அந்த அந்த மயில் இறகெல்லாம் வச்சுக்கிட்டு உள்ள குட்டி போடுறதான்னு பார்ப்போம். ஸோ அந்த ஸ்டைல்லாம் போயிட்டு இப்போ வந்து எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோனோட தான் இருக்காங்க.
ம் ம்
பிள்ளைகளாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து ஃபோனில் தான் விளையாட்டு இருக்குது. ஸோ அது வரவேற்கிறதானா என்னை பொறுத்த என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்படிள்ள பிள்ளைகள் வந்து அந்த கிட்டி புல் அடிச்சுக்கிட்டு ஒரு அந்த பாரம்பரிய விளையாட்டுகள்லாம் அருகி வருகின்றது. அதே மாதிரி பாட்டி தாத்தாவோட உறவுகள் குறைந்து கொண்டு வருகின்றது. காரணம் அவர்கள் மேலே தவறல்ல, அவங்க வந்து பிஸி வேலை போல பிள்ளைகள் படிக்க அப்படின்ட்டு. ஸோ அது மாறினா பழைய காலத்துக்கு வாழ்க்கைக்கு வந்தால் சந்தோஷம்னு நினைக்கிறேன்.
சரி, ஓகே.
பாருங்க பாலா, அதே மாதிரி இப்போ வந்து இதெல்லாம் வந்து விலையெல்லாம் வந்து இப்போ குறைச்சிட்டோம்.
இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
ஸ்பெஷல் விலை வந்து பழைய வாகனங்களில் வந்து கொடுப்போம் அப்படின்ற எண்ணத்தில் 24 லட்சத்துக்கு தான் கொடுப்போம் அது.
பாத்தீங்கன்னா இந்த pajero வந்து நான் ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கேன். பாத்தீங்கன்னா pajero வந்து நிறைய விரும்புற கூட இந்த பஜிரோவை
ஆமாம் தம்பி, இது வந்து ரெண்டு கதவு ஸ்போர்ட்ஸ் கோவில், 4 வீலும் வேலை செய்யக்கூடிய சுத்தக்கூடிய இது.
சுத்தும் சொன்னீங்க இது.
ஏற்கனவே போட்டது தான் போட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அரைத்தமாவே அரைத்து கொண்டு இருக்கின்றாய் அப்படின்றது. இருக்கிற வாகனம் தான் விற்க, இருக்கிற வாகனம் தான் ப்ரொமோட் பண்ண. எங்கள்கிட்ட இந்த வாகனம் தான் இருக்குது, அதை தான் ப்ரொமோட் பண்ணு. பார்ப்போம், இன்னும் 2 மந்த்தில் வேறு வாகனங்கள் வரும். வராட்டி கூட நான் என்ன உங்களுக்கு நானே வந்து உங்களுக்கு வந்து கண்டியோ கொழும்புல இருக்க வாகனங்கள் நானே உங்களோட சேர்ந்து வந்து வாங்கி தர்றதுக்கு. ஸோ அதை பற்றி யோசிக்காத. வாகனம் வேணும் என்னைய வந்து என் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். நானே பார்த்து உங்களுக்கு தேவையான வாகனங்களை, பிடித்த வாகனங்களை, சேல்களாக இருக்கட்டும் வீடுகளாக இருக்கும், விலையை கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி தரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது.
சரி, பாத்தீங்கன்னா JI 5200 இலக்கமுடைய மிட்சுபிஷி pajero, இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
நம்ம இதுக்கு 30 லட்ச ரூபா தான் சொல்கிறோம். 30 லட்ச ரூபா, 1000 சிசி, 1000 குதிரை வலுக்கள் கொண்ட பெட்ரோல் வந்து 12 தொடக்கம் 14 வேலை செய்யக்கூடிய ஒரு pajero. அதே மாதிரி நிசான் மார்ச் கார்.
நீங்க வலிமை சொல்ற மாதிரி காருக்கு வந்து கலர் கண்டு ஒரு மாதிரியா இருக்கு. என்ன கலர் கண்டு சொல்ற ஒரு பெருமதி இருக்குது.
இது என்ன நான் வந்து ஏன் அப்படி நான் பார்த்தா பாலா வந்து சில கார்கள் வெள்ளை கார் வாங்கும்போது சூரிய வெளிச்சம் வந்து இப்போ கருப்பு கலர் வாங்கும்போது ஹீட் கூட இருக்கும்.
பாத்தீங்கன்னா
அதாவது டார்க் கலர்ஸ் கார் வாங்குறதுக்கு அதுக்குன்னு சொல்லி டார்க் கலர்ஸ் கார் மேலே மிஸ்டேக் இல்லை, பிடிக்கும்.
ஒருத்தருக்கு ஒன்று பிடிக்கும் அதான் அது.
ஆனால் அது வந்து ஏசி எல்லாம் இது வந்து கொஞ்சம் ரொம்ப லாங்காக இருக்கும். ஏன்னா வந்து அது தாங்கக்கூடிய சக்தி இருக்கின்றது. அதனால ஹீட் ஆகுறது குறைவு, வாகனம் ஹீட் ஆகுறது குறைவு அப்படின்ற ஒரு ஒரு இது தான். மற்றபடி வெள்ளை கார் எப்பயும் ஒரு அழகு தானே.
பாத்தீங்கன்னா HB 7451 இலக்கமுடைய நிசான் மார்ச், இதுக்கு நீங்க சொல்ற விலை என்ன?
30 லட்ச ரூபா. ஒட்டோ கியர் 2000, 2003 மாடல், 2000 ஆண்டு வந்த மாடல், 2003 பதிவு. இதுக்கு வந்து 30 லட்ச ரூபா தான் சொல்கிறோம். நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள்.
இதுல உள்ள எல்லா வாகனமுமே நான் ஏற்கனவே பதிவு செஞ்சது. அதை வந்து நம்ம இதுல ஃபுல்லா காட்டாம நார்மலாவே விலையில மட்டும் சொல்லிட்டு போறோம்.
பாத்தீங்கன்னா இது நாங்க ஏற்கனவே போட்டிருக்கோம். என்ன 11
ஆமாம், இதுகளை வந்து விலையை கொஞ்சம் கூட்டி போட்டால் ஆனால் இப்போ வந்து இப்போ விலைகளை வந்து குறைக்கிற என்னென்னா வந்து ஒரு வாகனம் வந்து மிச்ச நாள் வாங்காட்டி வாங்கின விலையை விட குறைச்சா கொடுக்குற அப்படி எண்ணங்கள். இதை வந்து இப்போ வந்து இது வந்து 8 லட்ச ரூபா தான் கொடுப்போம். இது எல்லாம் பெட்ரோல் செய்யக்கூடிய பழைய கார்கள் முழு விலையும் 8 லட்ச ரூபா.
8 லட்சம். அட அப்ப செகண்ட் ஹேண்ட் பைக் பண்ற மாதிரி பண்ணிட்டு போயிடலாம்.
பைக் இப்படித்தானே இப்போ சில வீடுகளில் இருப்பாங்க, ஒரு புது வாகனத்தை வாங்கி ஓட்டி பழகக்குள்ள ஈடிப்படும், இல்லாட்டி தெரியாது பழகுறது தானே. இந்த மாதிரி பழைய கார்கள் வாங்க இன்னும் பழைய கொடுக்கலாம். அதே மாதிரி சிறு தொழிலாளர்கள், அதாவது கடை ஒன்று வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு தேவையான சாமானை வாங்கிட்டு அந்த மாதிரி ஓடக்கூடிய வண்டிகள் நீங்கள் அதை நீங்கள் நல்லா பார்த்து எடுக்கணும். பழைய கார் இன்னொரு விஷயம் எங்களுக்கு அடிக்கடி சொல்கிறது போல பழசுமா இருக்கிற மாதிரி இல்லை, நாங்கள் வந்து நல்லா பார்த்து தான் எடுக்கணும். ஏன்னா நாங்கள் விற்கிறவங்க சொல்லிடுவோம் அது நல்லா இது நல்லா அப்படி இல்லை, நீங்கள் பார்த்து எடுக்கணும். பல கார் எடுத்தால் வந்து அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கான்னு பாருங்கள். நமக்கு வந்து அது காரை செய்யக்கூடிய நமக்கு வல்லமை இருக்குன்றதை பார்த்து எப்படி எடுங்க. பழங்கார் எல்லாம் சொல்கிற மாதிரிக்கு பழைய கார் எடுக்கிறது காசு நம்ம ஏன் சில விலைக்கு விற்கிறோன்னா அவங்க சில காருன்னு வாங்கணும் அப்படின்னு நோக்கத்தை தான் பழைய கார் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி புது கார்லாம் வந்து 50 லட்சத்துக்கு மேலே தான் கார்கள் இருக்குது.
ஓகே, இப்ப பழைய கார் சொல்லிக்க, பழைய கார் நான் வீடியோ போறோம் தானே.
ஆமாம்,
அப்ப எனக்கு ஒரு கருத்து பட்டியல ஒரு கருத்து வந்துச்சு, சுண்டைக்காய் கால் பணம் சுமை கூலி முக்கால் பணம். அதுவும் தான் அதாவது பழைய காரை வேண்டது வந்து சுண்டைக்காய் கால் பணமாம் சும்மா கூலி முக்கால் பணம்ன்ற மாதிரி சம ரெண்டு மாதிரி கிடந்தது.
இல்லை அது அதனால அருமையான ஒரு இதுதான். என்னென்னா வந்து இந்த பழங்கார் வந்து வாங்கும்போது அனுபவம் மிக்க வந்து வாகனத்தை வச்சவங்க வச்சுருந்தா பரவாயில்ல. புதுசாக நான் வந்து 8 லட்சத்துக்கு தான் ஒரு கார் எடுக்குது. இதை எடுங்க பாருங்க, இந்த கார் அதை எடுக்கலாம் படத்தை. இந்த பாருங்க, இந்த கார்கள்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு பாலா.
ஓ மைனர் கார்.
இங்கே பாருங்க, மைனர் இப்போ ஓடு. இதெல்லாம் 1950 52 வந்து ஒரு சின்ன பாருங்க, இது வந்து ஒரு கார் வந்து பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் ஓடும்போது எடுங்க பாலா, அதை இதை பாருங்க என்ன ஸ்டைலாக ஒருத்தர் இறங்குறாரு, இந்த கடைக்கு போகிறாரு. ஸோ இதுகள் வந்து நாமெல்லாம் வந்து இதை வந்து கிரியேட் பண்ணலையே, இது வந்து நாங்கள் வந்து இந்த போய்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு சுண்டக்கா காப்பணும் அப்படின்லாம் இல்லை பாலா, அவங்கவுங்க விருப்பம். இப்போ வந்து சிலவர்கள் வந்து பழைய பேனா வாங்குவீங்க, சிலவங்க வந்து பழைய என்டிக்னு வாங்குவீங்க. இதுகள் என்டிக் 1977 வந்ததுன்னா பழசு தானே. ஸோ புதுசாக வந்து புதுமையாக காரை பற்றி தெரியாதவங்க வாங்காதீங்க. என்ன வருது ஏன்னா தெரியாத ஏன்னா வந்து நம்ம பாஸ்கிட்ட போவோம், பாஸ்கிட்ட போகல அவங்க சொல்கிறது நம்ம கேட்கணும். அனுபவம் மிக்கவர்கள், அதாவது வாகனத்தை பற்றி தெரிஞ்சவங்க மட்டும் பழைய கார் வாங்க போங்க.
ஓகே, இது என்ன மாடல் சொல்றீங்க? இது
இது B211 சனியில் வந்து, ஆமாம் B211 அந்த காலம் வந்த மாடல்.
B2 level.
இங்கே
பாருங்க, உங்களுக்கு இன்டீரியர்ல பாருங்க. இதுக்கு நீங்க சொல்ற விலை வந்து வெறும் 8 லட்சமே.
வெறும் 8 லட்ச ரூபா தான் சொல்கிறோம்.
ஓகே.
ஸோ இந்த கார்கள்லாம் நான் உங்களுக்கு எல்லாம் அடிக்கடி சொல்கிறது என்ன, நம்ம அனுபவம், அதாவது வாகனத்தை பற்றி தெரிஞ்சவங்க எடுங்க. இந்த வாகனம் தெரியாதவங்க எடுத்தீங்கன்னா அப்புறம் சொல்கிற மாதிரிக்கு தகர டப்பான்னு சொல்லுவீங்க, அதுன்னு சொல்லுவீங்க, இதுன்னு சொல்லுவீங்க, உண்மை தானே.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். என்ன எங்க போயிட்டு வரீங்க?
டேக்ஸி எடுக்க இருந்துச்சு, டேக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அப்படியே வந்து மாதிரி
எடுத்து வந்தாச்சு. அப்ப என்ன இந்த காரம் கொடுக்குற மாதிரியோ?
இதுவும் கொடுக்கதான் இருக்கண்ணா.
டொயோட்டா குறை தரேன்.
இது டொயோட்டா க்ரோசான்னு சொல்றதுன்னா 1400 cc வர டர்போ இன்ஜின். இது racing car, அந்த காலத்துல ரேசிங் அடிச்ச கார் அண்ணா.
Right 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 right.
2 doors தான் வரும் இதுல.
2 டோர் ஆனது, மற்ற மாதிரி 4 டோர்ஸ் இல்லை.
4 டோர்ஸ் வரா, 2 டோர் தான் வரும்.
அப்போ பின்னுக்கு இருக்கிற எப்படி?
பின்னுக்கு இருக்கிறது சீட்டை மடிச்சுட்டு பின்னுக்கு ஏற எலிமெண்ட் மடிச்சு அது ஸ்பேஸ் ஒன்று வரும்.
இதை மாதிரி தான் உள்ள போகணும்.
அதில் அப்போ அண்ணா இது டீசல் இன்ஜின், Diesel car அண்ணா, Diesel car.
ரைட் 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 ஓகே. அட diesel car. Okay okay.
சாதாரண டீசல் வந்து நல்லா வேலை செய்யும். அபவ் 18 வேலை செய்யும், 18க்கு மேலே வேலை செய்யும்.
Right right right.
AC working condition அண்ணா. வேற
எத்தனை ஆண்டு இது பழைய காரம் எப்படி எத்தனை ஆண்டு?
இது 1992 model, 1992 அண்ணா, 64 டேஷ்.
Right right okay okay. இப்போ இதுக்கு நீங்கள் சொல்கிற விலை என்ன?
இதுக்கு நாங்கள் ஆரம்ப விலையானா 16 lakhs சொல்கிறோண்ணா, 16 லட்சம்.
16 லட்சம். ஓகே.
பாருங்க, நீ இன்ஜின் ரூமெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், வெஹிக்கிள் நல்லா இருக்குது. சாதாரணமாக நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், நீ வேண்டி வேண்டும் போது யாராச்சும் ஒரு மெக்கானிக் கொண்டு வந்து கூட்டி பார்த்துட்டு எல்லாம் சாட்டிஸ்னா வாங்க முடியும்.
கூடுதலாக இந்த இது நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க இவ்வளோ பேர்?
இது நான் இவ்வளோ ஓன் யூஸ் பண்ணியிருந்தேன்னா இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுக்கும் வேற ஒரு வண்டி போவோம்னு சொன்னா அப்போ நான் அதை விற்கிறதுக்கு முன் வந்துச்சு. ஏன்னா எனக்கு கொடுக்க விருப்பம் இருக்கல.
ரைட்டு
ஏன்னா டீசல் சரியானபடி வேலை செய்யும். நான் மாத்தல்லேருந்து வந்தேன்னா வரும்போது 5000 டீசல் அடிச்சு இங்கே வந்து மோடினேன் நான்.
ரைட்டு ரைட்டு.
அப்போ நல்ல டீசல் வேலை செய்யும். டீசல் இந்த அளவுக்கு வேலை செய்யக்கூட நாங்கள் லாங் டிரைவுக்கு போகிறதுக்கெல்லாம் செம்ம.
இல்லை ஏன்டா பெட்ரோல்ண்டா பெட்ரோல் காரண்டா அப்படின்னு 10 15 வேலை செய்யும். நீங்கள் சொல்லுங்க 18ன்னு சொல்லிக்க வேலை செய்யும்.
18க்கு மேலே வேலை செய்யும். என்ன சாதனம் நல்லா வேலை செய்யும்.
இங்கே உள்ள வாகனங்கள் உங்களை காட்டிப்பேன். இதை விட உங்களுக்கு புதிய வாகனங்கள் இப்போ வந்து ஆல்டோ பெகினார் தேவைன்னு சொன்னால் நீங்கள் ராயனை தொடர்புனீங்கன்னா கண்டியிலேருந்து
கண்டி குருநாகல், அதாவது இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா வந்து யாரை கூட்டி போகிறது. இப்போ இன்றைக்கி தரகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க தொழில் நல்ல தரகர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் கெட்டவங்க சொல்ல முடியாது. ஸோ நம்மளாம் எடுத்து கொடுத்தா உங்களுக்கு அது மாதிரி என்னென்னா வந்து நான் பேசி தான் எடுத்து தருவோம், நல்லா உங்களுக்கு விருப்பமான வண்டி எடுத்து தருவோம். மற்றபடி நம்மளுக்கு மொழியும் ஓரளவு மொழிகள் சிங்கள மொழிகள் ஓரளவு பேசுகிறேன். அதனால நம்ம மற்றபடி நமக்கு வந்து வாகனத்தில் வந்து 100க்கு ஒரு விதமாக ஒரு ஒரு அறிவு இருக்கும் தானே பாரு. ஸோ என்னைய நீங்கள் நம்பி வந்து எடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி
ஒரு நீங்கள் வந்து சொன்ன மாதிரி மூன்றாவது பரம்பரையாக வந்து செய்துட்டு வாரீங்க, உங்களுக்கு அனுபவம் இருக்கும்.
ஆனால் எங்களுக்கு நான் என்ன சொல்லுவாங்க ஔவையார் சொல்வது, கற்றது கை மண் அளவு, கல்லாதது உலக அளவு. நம்மெல்லாம் எப்பயும் நானா இப்போ கூட நான் நினைக்கிறது எனக்கெல்லாம் அப்படியே தெரியாது பால. நமக்கு தெரிஞ்ச அந்த சிற்ற அறிவில் வந்து நான் எடுத்து தருவேன், நல்ல வாகனங்கள் எடுத்து தரக்கூடிய சான்ஸ் இருக்கு, நம்பி வரலாம் நம்மளை. ஸோ அது ஒரு நம்பிக்கை தானே வாழ்க்கை.
சரி, ராயனோட ஃபோன் நம்பர் இருக்குது, நான் உங்களுக்கு ஃபோன் நம்பரை போட்டு விட்றேன். உங்களுக்கு இதை விட இங்கே உள்ள வாகனங்கள் பிடிச்சா வாங்கலாம். அதை விட எனக்கு ஆல்டோ தான் வேணும், பைக்னார் வேணும்னு சொன்னா கூடி
புதுசாக வேணும், இல்லாட்டி நம்ம பென்ஸ் கார் வேணும், ப்ராடோ வேணும் அப்படின்னா எந்த வாகனமாக இருந்தாலும் லொரிகள், அதாவது ஹெவி ட்ரக்குகள், டிராக்டர்கள், ஸோ அந்த மாதிரி வாகனம் எது தேவைன்னா நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள். நான் இங்கே தான் இருப்பேன், ஆஃபீஸ் இங்கே தான், நான் இங்கே தான் தங்குறது. ஸோ உங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய சான்சஸ் இருக்கின்றது. அதனால மக்களே இங்கே வாகனங்கள் விலை கூடினாலும் யோசிக்க தேவையில்லை, எங்கெல்லாம் வந்து கண்டியோ கொழும்புல எடுத்துடலாம். உங்கள்கிட்ட வந்து வாகனங்கள் நிறைய வாகனங்கள் இருக்கும், வீடுகளை விற்க முடியாமல் சில வாகனங்கள் வச்சுருப்பீங்க, யாருக்கு கொடுக்கலாம், இந்த வாகனத்துக்கு யாருக்கு சொல்லலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். ஸோ உங்களுடைய விற்கக்கூடிய வாகனங்களை கொண்டு போட்டால் நானே வந்து அட்டை கொடுத்து நானே விற்று தருவேன். ஸோ உங்களுக்கு விருப்பம், உங்களுக்கு வாகனங்கள் வீட்டில் இருந்தால் உடனே கொண்டா சில வேளை நானும் காசு கொடுத்து வேண்டுமே நியாயமான இப்போ வந்து வீடுகளில் உங்களுடைய வாகனம் எந்த வாகனமாக இருக்கலாம், லொரியாக இருக்கலாம், மோட்டர் சைக்கிளாக இருக்கலாம், ஆட்டோவாக இருக்கலாம், எதுனாக இருந்தாலும் என்னைய வந்து கால் பண்ணுங்கள், பார்ப்போம். இல்லாட்டி இங்கே வந்து போடுங்க, நான் விற்று தருவேன். அந்த மாதிரி இது சலுகைகள் செய்யறதுக்கு யோசிச்சிருக்கோம். இந்தியன் கார்கள் மட்டும்தான் பெட்ரோல் நல்லா வேலை செய்யக்கூடிய கார்கள்.
ம்
மற்றது ஹைபிரிட் கார்கள் இருக்குது. ஜப்பான் கார்கள் பெட்ரோல் நல்லா வேலை செய்யக்கூடிய, புதிய விட வேலை செய்யக்கூடிய கார்கள் வேலை 1 கோடி ரூபா.
ம் ம்
ஆனால் நம்மகிட்ட இருக்கிற இந்த 17,50,000 ரூபா, 18 லட்சமோ 20 லட்சமோ அந்த 35 லட்சத்துக்குள்ளே இருக்கின்ற கார்கள் பெட்ரோல் செய்யுது. ஒன்றாவது ஸ்பேர் பார்ட்ஸ். அதாவது யாருமே வாகனம் வாங்குறது வந்து இப்படித்தான் போகலாம். எனக்கு ஓடும்போது சேஃப்டியாக ஓடுறேன்னா, நான் விற்கும் போது அதை வந்து அந்த விலையை கவர் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணாவது என் கைக்கு கடன் இல்லாமல் வாங்குறேன்னு பார்த்தா 30-35 லட்சத்துக்கு உள்ள வாகனங்கள் போகிற காரணம் அது.
ம்
அதுக்குள்ளே நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்க வாகனம் தான் அந்த மருதி 800ஆக இருக்கலாம், அந்த பழைய கார்களாக இருக்கலாம். அவ்வளோதான் காசு.
சரி.
இதை விட மேலே போகிறவங்க வந்து நான் சொல்கிறது என்ன சொல்கிறது, நடுத்தர குடும்பங்கள் பாவிக்கக்கூடிய வாகனங்கள். அதுக்கு மேலே போகிறவங்க அவங்களுக்கு காசு வந்து பிரச்சனை இருக்காது, ஏன்னா அவங்களுக்கு வருமானம் இருக்கும்.
வேறு ம்
இதுலேயே இப்போ வந்து இப்போ நாங்கள்லாம் வந்து என்னுடைய மனைவி வந்து ஒரு டீச்சர், எனக்கு வந்து 3 பிள்ளைகள் 4 பிள்ளைகள் இருக்குது, 3 பொம்பளை பிள்ளை. நான் ஒரு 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 அப்பாவாக இருந்து பார்க்கும்போது நாங்கள்லாம் ரொம்ப குடும்ப சூழ்நிலையில் வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் செய்யறோம். விரலுக்கு ஏற்ற வீக்கம் பாலாம். ஸோ எங்களுக்கு பெரிய காரெல்லாம் ஓட்டுறதுக்கு வசதி இல்லை, முடியாது. அதுக்குன்னு சொல்லி நான் வந்து கடன்லாம் எடுத்து வாங்க ஓட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் இருக்கும், அதை தான் நான் செஞ்சுக்கிட்டேன்.
அது மாதிரி நிறைய பேர் கேடிஎம் பைக் இருக்கான்னு கேட்டுருந்தோம். கேடிஎம் பைக் அடுத்த கூட இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், எனக்கு வந்து ஆமாம் அதான் சொல்கிறேன். இனி வந்து நான் வந்து பைக்குகள் செய்கிற ஐடியா இருக்குன்றது பார்ப்போம். அப்படி இல்லாட்டி கூட நாங்கள் கொண்டு போயிட்டு பைக் தேவைன்னா நீங்கள் வந்து கண்டெக்ட் பண்ணுங்கள். என்ன எனக்கிட்ட நீங்கள் எடுக்கும்போது என்ன லாபம்னா வந்து நான் வந்து வாகனம் வாங்கும்போது ஒரு சேல்காரன் வந்து விலை குறைக்கிறது கொஞ்சம் குறையும், அவ்வளோதான் வரப்போகுது.
ம்
நீங்கள் புதுசாக ஒரு இடத்துல போய் விலை கேட்கும்போது அவர் வியாபாரி அப்படின்னு சொல்லி கூட பார்ப்பாங்க. இல்லை இல்லை, நாங்கள் சேல் தானே, வாகன வியாபாரி, வியாபாரிக்கு வியாபாரி நம்ம நெகிழ்வுத்தன்மை எந்த ஒரு வியாபாரம் நடத்திக்கொள்வாங்க. ஸோ எனக்கு எடுக்கிறது கொஞ்சம் விலை குறையும், அதுக்குன்னு சொல்லி லட்சம் கணக்கு குறையாது. நீங்கள் வந்து ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு ஒரு வண்டி பார்க்க போறீங்கன்னா ஒரு 24 லட்சத்துக்கு குறைச்சி எடுத்துடலாம் தான் நடக்கும்.
ஓகே, இது சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு நிறைய வேலையா இருக்கு.
ஸோ
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.
SS car sale பேசுவது கொச்சை தமிழாக இருந்தாலும் பேசுபவன் பச்சை தமிழன். SS car sale.